பார்த்தீங்கன்னா இதை பாருங்கள் என்னன்னு, இதான் முசுமுசுக்கை அடைங்க. இப்போ கொஞ்சம் கிடச்சிது, எல்லாம் நம்ம வீட்டுக்கும் பக்கத்துலேயே இருந்துச்சு. அதை பறித்து அப்படியே அடை தட்டியாச்சு. ஏன்னா மறுபடியும் மழை சொல்லியிருக்காங்க இல்லையா, அதுக்கு முன்னாடியே நாம் இதை சாப்பிட்டுக்கிட்டோம்னா கொஞ்சம் இம்யூன் பவர் கொஞ்சம் கூடுதலாக நமக்கு கிடச்சிருக்கும். அதனால தாங்க இன்றைக்கி சாப்பாடே அதுதாங்க. பெரும்பாலும் நைட்லேயே சுட்டு சாப்பிட்டோம்னா காலையில் எவ்வளோ சளியாக இருந்தாலும் காலையில் கலகலன்னு எந்திரிக்கலாம். சளியெல்லாம் கூட வெளியில் வந்துடும். நம்ம ருசிக்காக கொஞ்சம் வெங்காயமும் போட்டுக்கலாங்க. முதல்ல நான் முன்னாடியே எல்லாம் காமிச்சிருக்கேன். டிஸ்கிரிப்ஷனில் முன்னாடி போய் பார்த்தீங்கன்னா எல்லாமே இருக்குங்க. எப்படி அரைக்கிறது, எந்த அளவு அரைக்கணும், எப்படி அரைக்கணும், எப்படி சுடணுங்கிறதெல்லாம் வீடியோவாக போட்டிருக்கேன், பார்த்துக்குங்க. இந்த சின்ன பிள்ளைங்களுக்கெல்லாம் ரொம்ப நல்லதுங்க. எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்க.